நம்ம Chitti'க்கு வந்து மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் இப்போ சமீப காலமாக ஒத்துக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா காதில் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகி இப்போ சீ வடியுது. அதே மாதிரி காதை அடிக்கடி அடிச்சுக்கிறான், தலையை ஆட்டி ஆட்டி காதை அடிச்சுக்கிறான். அதே மாதிரி காதை வந்து சொரிஞ்சிக்கிட்டே இருக்கான். என்னென்னு பார்த்தா பயங்கரமாக சீ வந்துட்டுருக்கு காதுலேருந்து.
ஆ இல்லை.
சரி, அதை உடனே என்னென்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து மருத்துவரை நம்ம வீட்டுக்கு வர வச்சுருக்கேன். அவர் நம்ம சிட்டியை இன்ஸ்பெக்ட் பண்ணி இன்ஜெக்ஷனும் மருந்து கொடுக்கறதுக்காக இன்றைக்கி வந்திருக்காரு.
சும்மா
டேய் கோர்
வலிக்காது.
ஒன்றும் இல்லை, உட்கார்.
ஏய்,
போடாதுக்கு முன்னாடி சொல்கிறான் பாரு.
இப்போ நான் பழைய வீடியோ பார்த்துட்டு தான் ரொம்ப மோசமாக இருக்கும்னு நினச்சேன். இப்போ நல்லா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காது தான் நேற்று அனுப்புனது. இது வந்து இன்னும் இருக்கு. இது பாருங்களேன், ரைட் காது வந்து நல்லா இருக்கு.
குளிப்பாட்டாங்க சார் ஒரு 20 நாளைக்கு,
ம் சரிப்பா.
20 டேஸ்க்கு.
நில் நில்லு. இந்த காது பாருங்க. கோர டேய் கோர. ம் இரு, ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ண மாட்டேன்.
இந்த காலம் இது ஃபுல்லாக அலர்ஜி விட்டுருங்க சார்.
பார்த்தீங்களா,
ஒரு மருந்து போட்டுருங்க.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சரியா, அசையாம உட்காரு. கடிக்கு இது மாட்டிடாது. காதுக்குள்ளே போட போகிறீங்களா சார்?
காது
சிட்டி
அந்த காதும் இருக்குல்ல,
ஆ அதுலேயும் லைட்டாக இருக்குது. இதில் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, கம்முன்னு இருக்கு, கம்முன்னு இருக்கோனே. குட் பாய், குட் பாய்டா சிட்டி, குட் பாய்.
அந்த காதுக்கும் போட்டுருவோமா?
ஆ இருக்கு, குட் பாய்டா. இது ஆடாமல் பிடிக்கணுங்களா?
அது சும்மா நோ ப்ராப்ளம்.
சிட்டி போயல, அது வெளியே வடியுதுங்களே டாக்டர்.
அதான் கொஞ்சம் வருங்க எக்ஸ்ட்ரா. அது உள்ளே போச்சுன்னா நல்லது. காதெல்லாம் புண்ணாக இருக்கனால உள்ளே அடைச்சி போயிருக்கு காது.
இப்படி பண்ணலாமா?
அப்படி பண்ணுங்க. கொஞ்சம் வலிக்கும், அதனால தான் நான் பண்ணேன்.
நான் பண்ண ஒன்றும் பண்ண மாட்டான். நீங்கள் கை வச்சா சொல்கிறேன் பாருங்க.
இந்தாங்க, இதில் போட்டுங்க. ரெண்டு காதையும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே வச்சுக்கோங்க. இது கூட கம்மியாக இருக்குது, இது இல்லை.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இரு, ஒன்றும் இல்லை, இரு. காதை ஆட்டாத, ஒன்றும் இல்லை, இரு. போட்டிங்களா? இந்த குட்டி வேற,
இந்த காதுக்கும் நல்லா இருக்கு. அப்படியே கொஞ்சம் நேரம் அடைச்சிக்கோங்க.
டேய் இந்த வா கருப்பி, இங்கே வா.
இந்த குட்டி வேற ஆகும்னா வந்து ட்ரௌஸ் பண்ண. நில்லு, காதை ஆட்டாத.
Good boy Chitti, good boy.
பெருசுக்கு மதருக்கு புக் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க. Good boy. இந்த மருந்து அந்த இரிட்டேஷன் இல்லாமல் இருக்குங்களா?
அது கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் தான்.
சொரியாமல். ஓகே
இன்ஜெக்ஷன் நாளாக நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும். ஒரு 2 நாள் நல்லா இருக்கும்.
ஓகே
அதுக்கப்புறம் மட்டும் ஒரு 10-20 நாளைக்கு 20 நாளைக்கு குளிப்பாட்ட வேணாம்.
ஓகே சரி.
இன்னும் ஆனால் இருக்கு, அதான் பயமாக இருக்கு.
ஆல்ரெடி 2 வாரம் ஆச்சுங்க குளிப்பாட்டி. நான் இது பிரச்சனை ஆனதுக்கப்புறம் 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் குளிக்கிறேன்.
தலையில வேணா குளிப்பாட்டுங்க. தலையில குளிப்பாட்டாம தலையில தண்ணி ஊற்ற வேணாம், விட்டுருங்க போதும்.
ஓகே ஓகே. எப்பயுமே தலையில் நான் தண்ணி ஊற்ற மாட்டேன், தொட்டு தான் துடைப்பேன். சொரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கேன்.
நீங்கள் இப்போ இந்த 2 நாளைக்கு இருக்காது, சாயந்தரத்துலேருந்து இச்சிங் இருக்காது, இன்ஜெக்ஷன் போட்டேன் நல்லாயிருக்கும். ஆனால் பால் தயிர் அதை மட்டும்
சரி.
கொஞ்ச நேரம் விட்டுருங்க.
பொதுவாக இவனுக்கு நான் பால் கொடுக்க மாட்டேன். அந்த நாய்க்கு கொடுக்குறனால சரி இப்போ வேடிக்கை பாட்டுக்குன்னு இத்தினூண்டு தான் ஊற்று, ஒரு கால் டம்ளர் தான் ஒரு நாளைக்கு.
முட்டை அதுக்கு வேணா ஒரு முட்டை போட்டுருக்கு.
சரி.
முட்டை அந்த டைமில்
இப்போ இது க்ளீன் பண்ணுறதுக்கு என்னங்க டாக்டர்?
க்ளீனிங் வேணாம் சார், அது உள்ள அழுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
சும்மா இப்போ க்ளீன் பண்ணோம்னா எகைன் திருப்பி வரும்.
சரி.
உள்ளே தான் அழுக்கு இருக்கும், இது வெளியில தானே பார்க்குறோம். அதனால தான் நான் நிறைய விட்டேன். இது மாதிரி ஏர் ட்ராப்ஸ் இந்த நீங்கள் பாட்டில் கொடுக்கணும்ல, இதை ஒரு நாள் 2 நாள்லேயே முடிச்சிடணும். அவளை விட்டிங்கன்னா தான் உள்ளே போகும். உள்ளேருந்து இருக்கிற அழுக்கு தானே வெளியில் வருது. நம்ம க்ளீன் பண்ணோம்னா உள்ளேருந்து திருப்பி வரும். உள்ளே இருக்கிற இன்ஃபெக்ஷன் போயிடுச்சுன்னா அழுக்கே வராது. அந்த காது நல்லா இருக்கு. இந்த மாத்திரை சாப்பிட்ருமா? டேப்லெட் சேட்டா பண்ணுங்களா?
மாத்திரை சாப்பிடு, மாத்திரை ஒழுங்காக சாப்பிடு.
மாத்திரை சாப்பிடு, அது கம்ப்ளீட்டாக போய் திருப்பி வருதுங்களா?
ரெடியான மாதிரி இப்போ ரைட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே தண்ணி மாதிரி வருது, அப்புறம் எல்லோயிஷாக வருது, அப்புறம் இப்போ ப்ரௌன் கலரில் இப்போ பிளாக் ஆயிடுச்சு. அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது.
இது மட்டும் வேணாம், மில்க் வேண்டாம். பார்ப்போம் எப்படி செட் ஆகுதுன்னு.
டேப்லெட் கொண்டு வந்துட்டீங்களா?
ம் ஆமாம், இதுக்கு டிவார்மிங் இவனோட புக் எடுத்து வரீங்களா?
சரி.
ஆ.
இல்லை.